மகேஷ், Hindu Munnani Vellore கோட்ட தலைவர். இன்றைய தினம் நம்முடைய வந்தவாசி நகர காவல் நிலையத்தில் நம்ம திருவண்ணாமலையுடைய வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் ஆறுமுகம் வீட்டில் நள்ளிரவில் இந்த முஸ்லீம் மதத்தை சார்ந்த இஸ்லாமிய அடிப்படைவாத முன்னா சாதிக்கின்ற இரண்டு நபர்கள் வந்து கல்லிருந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. இரவு கரெக்டா ஒன்னு முப்பதுக்கு இந்த சம்பவம் நடக்குது. அது அவருக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் இருக்கிறதுனால அது தனியாக ஒரு பாதுகாப்பு போலீஸ் இருக்காங்க, துப்பாக்கி ஏந்திய போலீஸ். அந்த போலீஸ் முன்னிலையிலே கொலை மிரட்டல் வர்றார். வீட்டுல வந்து கல் அடிச்சுட்டு கல்லு தூக்கி அடிச்சு எரிஞ்சு, நான் ஆறுமுகத்தை கொல்லாம விட மாட்டேன், நீ போலீஸ் என்ன பெரிய பெரிய இதுவா, என்ன உன்னால சுட முடியுமா அப்படின்னு அவர் வந்து வீட்டு வாசல்ல வந்து பேசுறார். இப்ப தமிழ்நாட்டுல இந்து தலைவர்களுக்கு, இந்து சமுதாயத்துக்கு நீண்ட காலமா வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி பொறுப்பாளர்களுக்கு பகிரங்கமா கொலை மிரட்டல் வர்றாங்க. இந்த திமுக அரசாங்கம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? இப்ப அதுக்காக காவல் நிலையம் வந்து இந்த காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் இந்த பகுதியுடைய டிஎஸ்பியை பார்த்து பேசணும். நாங்க மாலை ஆறு மணிக்குள்ள கைது பண்றோம். ஒரு மணிக்கு புகார், ஒன்னே காலுக்கு சம்பவம் நடக்குது, ரெண்டு மணிக்கெல்லாம் புகார் கொடுத்தாச்சு. ஆனா இது வரைக்கும் மணி ஒரு மணி ஆக போது இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எதுவும் எடுக்காம இருக்காங்க காவல்துறை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை கண்டு இந்த காவல்துறை அஞ்சுதான் ஒரு சந்தேகம் இருக்கு. இதே எதிர்மறையா ஒரு சம்பவம் நடந்தது, இல்ல இந்த பகுதியில் ஒரு முஸ்லீம் தலைவர்கள் யாராவது தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா நேற்றுக்கு வந்தவாசி என்ன நிலைமைக்கு ஆயிருக்கும்? நம்ம வந்தவாசி சீரான நிலையில் இருக்கணும், மக்கள் இங்க சுகமா இருக்கணும், எந்த ஒரு பதற்றத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து முறையா காவல் நிலையத்துல அணுகுல வந்து அணுகி நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு. ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. யாரையோ எதையோ கண்டு இந்த காவல்துறை அஞ்சுதோன்னு எங்களுக்கு கவலையா இருக்கு. உடனடியாக இந்த தமிழக காவல்துறை, தமிழக போலீஸ் குற்றம் செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும். கொலை மீட்டில் பகிரங்கமா கொலை மீட்டில் வர்றார், வீட்டுக்கு வீட்டு வரைக்காமல் உன்னை கொல்லாம விட மாட்டேன், உனக்கு போலீஸ் இருந்தா பெரிய இதுவா, போலீஸ் வச்சு என்ன பண்ண முடியும், துப்பாக்கி ஏந்தி போலீஸ் இருக்கு. அப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஏதோ இன்னைக்கு நேற்று அவர் வந்து இது கோபத்தை வெளிப்படுத்தல. நீண்ட காலமா இந்த பகுதியில ஆறுமுகம் என்பவர் வந்து இங்க சமுதாய பணி செஞ்சுட்டு இருக்காரு. இந்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்கிறாரு, பிரம்மாண்டமான விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துறாரு, இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை சொன்னா போய் குரல் கொடுக்கிறாரு. அப்ப இந்த பகுதியில் இந்து சமுதாயத்தை ஒருங்கிணை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நபரை அச்சுறுத்தினா என்ன ஆகும்? அவர் வேலை செய்யாம போயிடணும், அவர் வந்து வேலை செய்யாம முடக்கணும் அப்படின்னு இந்த இஸ்லாமிய அமைப்புகள் நினைக்கிறாங்க. இதுக்கு காவல்துறை இடம் கொடுக்கக்கூடாது.